ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, school of business organisation Tiruvannamalai. இது வந்து நம்மளோட டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனிங்க. இந்த கம்பெனியில் நீங்களும் ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? இட்லிக்கு சுவையான ஒரு சட்னி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் தான் வந்து இப்போ சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிறேன். நான் சின்ன குக்கர் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சட்னி தேவையோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆகிக்கட்டும். அதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஈரமாக இருந்தது அப்படின்னா தண்ணி சேர்க்கும் போது வெடிக்கும் இல்லையா? ஸோ அதனால் வந்து குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வரமிளகா எடுத்திருக்கேன், பச்சை மிளகா 2 எடுத்திருக்கேன், வரமிளகா 2, சின்ன வெங்காயமும் தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கத்திரிக்காவை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அரிஞ்சு தண்ணியில் தான் போடணும், இல்லைன்னா கருப்பாயிருங்க. உருளைக்கிழங்கும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வச்சு தாங்க நான் இப்போ சட்னி ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் நல்லா ஹீட் ஆகிக்கிட்டும். அதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கிறேன் நான். நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ சட்னி மேக் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் வந்து நான் யூஸ் பண்ணுறது சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கடலெண்ணெய் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணுங்க. அதுக்கப்புறமா தான் அடுத்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணணும். கடுகு வெடிக்கலைன்னா ஒரு கசப்பாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ கடுகு வெடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகே 2 வெரைட்டிஸ் இருக்குங்க. சட்னி தாளிக்கிற கடுகு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகுங்க. நான் அதை தான் எடுத்திருக்கேன். அந்த கடுகு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதில்லை, நார்மல் கடுகே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன், நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து எண்ணெயில் எதுக்காக போடுறோன்னா நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வரும், அது ஸ்மெல்லு நல்லா கொடுக்குங்க, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து ஆனியன் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. நீங்களும் சின்ன வெங்காயமே ஆட் பண்ணிக்கோங்க. பெருசு வேணும்னா மோஸ்ட்லி பெருசு அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போயுமே சின்ன வெங்காயம் சேர்த்துறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கி வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, கருகிறதுக்கு விடக்கூடாது, டேஸ்ட் மாறிடுங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நல்லா கலக்கி விடுங்க, அடி பிடிக்க விட்டுறாதீங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது வந்து இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காரம் வந்து இப்போதைக்கு அதிகமாக சேர்த்த வேணாம், ஏன்னா மிளகாத்தூள்லாம் நம்ம ஆட் பண்ணணும் இல்லையா, அதுக்காக தான் வந்து இப்போ வரமிளகா ஒன்றும் பச்சை மிளகா ஒன்றும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். மொத்தமாக 2 மிளகா தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் இருக்குமோ அந்த மிளகாக்கு தகுந்த அளவுக்கு நீங்களும் காரத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு காரமே. வேறு அதிகமாக காரம் போட்டால் இதோட டேஸ்ட் மாறிடும். அதுக்காக வந்து இதுக்கு நான் காரம் அதிகமாக சேர்த்துறது இல்லைங்க. நம்ம ஒரு குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு கொண்டு வரணும் அப்படின்னா நம்ம அதில் வதக்குற வெங்காயத்தில் தக்காளியில் தாங்க அதோட டேஸ்ட்டே இருக்குது. அதை நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கிறோமோ, அதாவது வந்து ஒரு பக்குவம்னு சொல்லுவோம் இல்லையா, கருகவும் இல்லாமல் வேகாமல் இல்லாமல் ஒரு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுக்கிறது தான் வந்து நம்ம பக்குவம்னு சொல்லுவோம். அதை தான் வந்து இப்போ நான் கரெக்டாக பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இந்த மாதிரியே ட்ரை பண்ணி பண்ணுங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதை வந்து பேபிஸ்க்கு எல்லாருக்குமே கொடுக்கலாங்க. கத்திரிக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நீங்களும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க. லோ ஃப்ளேமே வச்சுக்கலாம். அப்பப்போ கலரி விட்டுட்டே இருங்க. இது வந்து நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லைங்க. காயெல்லாம் நம்ம குக்கரில் மூடி போட்டு விசில் விட தான் போகிறோம். ஸோ அதனால் அதுக்கு கரெக்டான பக்குவத்தில் வறுத்தெடுத்தால் மட்டும் போதுங்க. கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்திருக்கேன். இந்த மிளகாத்தூள் வந்து எங்கள் அம்மாவே வீட்டிலேயே அரைப்பாங்கங்க. அந்த மிளகாத்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருந்தாலும் ஓகே எடுத்துக்கோங்க. வரமிளகாத்தூள் வேணாங்க, அது ஒரு ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கும் இதுக்கு, இந்த குழம்புக்கு மட்டும். அதனால் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இதையும் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி வெந்து வரட்டும், வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசை சாப்பாட்டுக்கு கூட நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பாட்டை விட மோஸ்ட்லி இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் ரெடி ஆயிருங்க. டக் டக்குன்னு காயெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி இப்போ வெங்காயம் மட்டும் வெட்டிட்டு சமைக்க ஆரம்பிச்சோன்னா டக்குன்னு தக்காளி வெட்டி போட்டுடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சீக்கிரம் சீக்கிரம் கட் பண்ணிடலாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த சட்னி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். இதே புளி சட்னி அரைக்கணுன்னா தேங்காய் துருகணும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ரொம்ப நேரம் வதக்கணும், வேக வைக்கணும், அரைக்கணும், அதை மிக்ஸி ஜார்லாம் கழுவணும், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். இந்த சட்னி வந்து டக்குன்னு நீங்கள் ரெடி பண்ணிடலாம். எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரீங்க எமர்ஜென்சினா டக்குன்னு நீங்கள் இந்த மாதிரி சட்னி ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், எப்படி இருக்குது டேஸ்ட் வைஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அதுக்கப்புறமா தக்காளி முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறமா நீங்கள் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கீங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் காய் சேர்த்துனாலே போதும். 2 பேருக்குன்னா நான் இப்போ கட் பண்ணி எடுத்துருக்கிற அளவுக்கு எடுத்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க. நான் சமைக்கிறது வந்து இது 4 பேருக்கான சட்னி. நல்லா பரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் மசாலா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா பரட்டி விடுங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எவ்வளோ தண்ணி மாதிரி சட்னி வேணுமா இல்லை கொஞ்சம் கெட்டியாகவே வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. 4 பேருக்கு நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த செம்பில் இந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணாலே போதும். இது கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி, கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இருக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்திக்கோங்க. நான் இதில் வந்து 1.5 செம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு காய் வேகிற அளவுக்கு 2 அல்லது 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான் கைஸ், இது ரெடி ஆயிரும் குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மூடி போட்டு நல்லா விசில் விடுங்க. காய் வேகணும், அதுக்காக 3லேருந்து 4 விசில் விடலாங்க.
சீக்கிரமாக விசில் வந்துடும், டைம் ஆகாது, டக்குன்னு ஆயிருங்க. 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, நான் பாருங்கள் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடுங்க. தண்ணியை வந்து இந்த மாதிரி தனியாக வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எதுக்காகனா நம்ம கடையணும் இல்லையா, மத்து வச்சு பருப்பு கடையிற மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கையிலேயே கடைஞ்சிக்கலாங்க. நீங்கள் மிக்சியில் போடணுன்ற அவசியமே இல்லை. நல்லா மசிஞ்சு வந்துடும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வந்து தோலோடையே போடுங்க. வேணும்னா சீவி போடலாம், வேணாட்டினா நீங்கள் தோலோடையே போடலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிங்க அப்படின்னா சட்னி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்துடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இதெல்லாம் சமைப்பீங்களா ஆல்ரெடி அப்படின்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. இது அடிக்கடி எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க. எவ்வளோ கெட்டியோ இல்லை தண்ணி மாதிரி வேணுமோ அதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வடித்து வச்சு தண்ணியவே எடுத்து ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கும் எக்ஸ்ட்ரா இல்லைன்னா கம்மியாக இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி மட்டும் செஞ்சால் சரிங்க. டக்குன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. 10 மினிட்ஸ் தான். நான் வீடியோவை கட் பண்ணியும் இது பண்ணவே இல்லை, எதுவுமே பண்ணல. எவ்வளோ நேரத்தில் செய்ய முடியுதுன்னு பார்க்கலான்னு தான் நான் டைம் இப்போ அப்படியே எடுத்துகிட்டு இருந்தேன். 10 or 11 மினிட்ஸ்லேயே சட்னி ரெடி ஆயிடுச்சு கைஸ். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. Thank you.